வணக்கம் அவர்களே. இன்று அர்ச்சுனா வந்து போதனா வைத்தியசாலைக்கு நுழைந்தது. அதுக்கு பிறகு அவர் மீது கொடுக்கப்பட்ட முறைப்பாடுகள், அதுக்கு பிறகு வர்ற செய்திகள், யூகேல இருக்கிறவங்கண்ட பொய்யடியான செய்திகள் எல்லாம் பார்க்க எங்களுக்கு அதை விட கமெண்ட்ஸுகளில் மக்கள் வந்து சொல்கிற செய்திகள் எல்லாம் பார்க்க எங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு சந்தேகம் வந்து பெரிய அளவில் வருது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உண்மையிலேயே மக்களுக்கு வந்து பிரச்சனை தீர்க்கிறதுல தான் அக்கறையாக இருக்கா, இல்லது சில தனிநபர்களை அவர் பிளவிட்டினமோ இல்லையோ அது வேற கதை, சில தனிநபர்களை மட்டும் இழுத்து அசிங்கப்படுத்தினா காணும், இல்லைன்னு சொல்லி சொன்னா என்ன, அவையில வந்து கலைச்சா காணும், இல்லை அவை எங்கேயா வெளிநாட்டு கலைச்சா காணும், இல்லை அவைய வேலையை விட்டு தூக்கினா காணும். அப்ப அந்த மாதிரி ஒரு அதாவது தனிப்பட்ட நபர்களை அவமானப்படுத்துறது தான் இவன் இலக்கா இருக்குதா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்குது. அது காரணமே நிறைய யூடியூபர்ஸ் தான், அந்த பொய்யடியான்லேருந்து மிச்ச யூடியூபர்ஸ், அதை விட அவைகளுக்கு வந்து ஆதரவு கொடுக்குற மக்கள் கொடுக்குற கமெண்ட்டுகள் எல்லாம் பார்க்க ஏன்னு சொன்னால் அவை அவ்வளோ தூரம் தனிப்பட்ட ரீதியில தாக்குற தொடர்ச்சியான தாக்குதலை மேற்கொள்ளணும்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்ண்டா, மக்கள் ஆதரவு இருக்கிற இடத்த வந்து அதை செய்யணும். இப்போ நாங்கள் நேரடியாக மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம், உங்கள்கிட்ட உங்களுக்கு உண்மையில பிரச்சனை தீரணுமா, இல்லது உங்களோட தனிப்பட்ட ஃபன்னுக்கு தனிப்பட்ட ஆட்களை அவமானப்படுத்துறதை பார்த்து ரசிக்கிறதான் உங்களுக்கு வேலையா அப்படின்றத கேட்குறோம். காரணம் வந்து இருக்குது. இப்போ அண்மையிலையும் வந்து இந்த கோட்டாண்ட ஆட்சியிலையும் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து சிங்கள மக்கள் போராடினார்கள். சரியா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த ஆட்சி வந்து கவிழ்க்கப்படுது, அவையெல்லாம் உள்ளுக்கு போயினா சந்தோஷப்படினோம். கொஞ்சத்துல நியூஸ் வருது, கோட்டபாய வந்து வெளிநாட்டுக்கு ஓடிட்டார் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் சந்தோஷம். ஸோ அதை பற்றியே கட்சி கொண்டிருக்காங்க, ஓடிட்டார் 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 ஓடிட்டார். இன்று இன்று வரைக்கும் கூட வந்து அதை பற்றி சொல்லி காட்டுற சிங்கள மக்கள் நிறைய பேர் இருக்கின்றன. எங்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது. இப்போ கோட்டபாய ஓடுறதாலையும் இவன் வீட்டுக்கு அரிசி வர போகுதா, இல்லை இவன் நாளைக்கு இவன் குடும்பம் நல்லா வர போதா? ஒன்றும் இல்லை. அவன்கிட்ட சொத்து இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு நாட்டின் ஜனாதிபதி கலைச்சிட்டம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுற, ஏன் கலைச்சம்ன்றதான முதல் விஷயம். பொருளாதார பிரச்சனை, அந்த பிரச்சனை தீர்வு வந்த அந்த நேரம் இல்லை, வரையில இன்னும் வாய்ப்பில்லை, சந்தேகத்திலாம் இருக்கு. சரியா? ஆனால் கலைச்சிட்டம் கூட அதுலேயே சந்தோஷப்பட்டு திருப்திப்பட்டாங்க தெரியுமா? திருப்திப்பட்டு எல்லாம் வெற்றி என்று திரும்பி வந்தாங்க தெரியுமா? அப்பவே எங்களுக்கு தெரியும் இதை வந்து திருத்த முடியாத ஒரு கும்பல்னு சொல்லி. இப்ப ஏன் திடீரென திருந்து திருந்திட்டாங்களோ அப்படின்ற சந்தேகம் தானே இருக்குது. ஆனாலும் இப்ப திருப்பி வர்ற சிக்னல்கள் போற போக்க பார்க்க இல்லை திருந்த மாட்டாங்க அப்படின்றது வந்து தெரியுது. அது வேண்டாம். இங்கே இங்கே வந்து நாங்கள் எங்கண்ட விடயத்துக்கு வரலாம். இந்த வீடியோ படி அர்ச்சுனாவோ சரி, இல்லது சில யூடியூபர்ஸோ சரி, இல்லை வேறு யாராயும் இருக்கட்டும், நானாவும் நீங்கள் யாராயும் இருக்கட்டும், ஒரு நாளுமே வந்து தனிப்பட்ட ரீதியில் வந்து ஒரு நபரை தாக்குறதாலேயோ இல்லை தனிப்பட்ட ரீதியில் அவமானப்படுத்தி விமர்சிக்கிறதாலேயோ வந்து இங்கே எதுவுமே நடந்துட போகிறது இல்லை. எங்கண்ட இலக்கு எப்பவும் எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னால், அந்த பொது கட்டமைப்பு, எந்த நலன் உங்கள் நலன் சொல்லி இந்த பொது நலன் சம்பந்தமாக அதை சரி சரி பண்ணக்கூடிய மாதிரி தான் வந்து எப்பவுமே இருக்கணும். ஆனால் நாங்கள் எல்லாம் என்ன செய்யறோம்னு கேட்டால் இல்லை, ஒரு யூடியூபரில் தொடங்கி ஒரு திரைச்சாட்டில் தொடங்கி எல்லாமே வந்து ஒரு தனிநபரை இலக்கு வைக்கிறதா வந்து கடைசியாக முடியுது. அரசியலும் அப்படித்தான் வந்து இவ்வளவு காலம் இருந்தது. இனி ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற நிக்க திருப்பி மக்களை பார்த்தா திருப்பியும் அதுக்கெல்லாம் போகிறோம், அந்த சாக்கடைகளை போய் விழுகிற ஒரு இதுக்கெல்லாம் நிற்கணும். இந்த முறை தேர்தல் தோல்வியிலும் கூட வந்து பாருங்களேன், ஜேபி வென்றதை பெருசாக யாருமே வ- ப- சத்தம் போட்ட மாதிரி தெரியாது. இப்போ யாழ்ப்பாணத்தில் ஜேபி ஓரளவுக்கு வ- குறிப்பிடத்தக்க அளவு சதவீதம் வெற்றி பெற்றுன்றதை யாரும் வாழ்த்து தெரிவித்த மாதிரி தெரியல. அதாவது நல்ல மாதிரி சொன்ன மாதிரி தெரியல. ஆனால் ஓட் போட்டு அதே ஆக்களை என்னது பெரிய கேட்பின்னு சொன்னா, தமிழரசு கட்சியை தோக்கடிச்சிட்டோம், தமிழரசு கட்சியை அனுப்பிட்டோம், வெள்ளை வெட்டியில அனுப்பிட்டோம் அப்படின்னு தான் வந்து இருந்தாங்க. எங்களுக்கு உண்மையில இது உண்மையில நம்பவே இல்லாம இருக்குன்னு சொன்னா, உங்களோட நோக்கம் என்ன? தோக்கடிச்சிட்டீங்கல்ல, இல்லை அவங்க வேண்டாம்னு சொன்னா அவங்கள பற்றி எதுக்கு யோசிப்பாங்க? ஓகே, நீங்க ஜேவிபி என்பிபிக்கு போட்டுட்டீங்கன்னு சொன்னா ஓகே, வெற்றி பெற்றாச்சு, நீ அதுல என்ன செய்யலாம், என்ன நல்லது, அந்த பொது நலனை பற்றி தானே யோசிக்கணும். அதை பற்றி யோசிக்கிறீங்களா? இல்லை. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, உங்களோட மோட்டிவே எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா நெகட்டிவிட்டியா தான் இருக்கு. இப்ப நெகட்டிவிட்டியை மோட்டிவ் வச்சிருக்க நீங்கள் எப்படி உருப்பட போறீங்களா? இல்ல. அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல. இதுதான் பிரச்சனை. இப்பவும் பாருங்களேன், அப்போ இப்போ வைத்தியசாலைகள்ல பிரச்சனை இருக்குண்டா, வைத்தியசாலை பிரச்சனை பற்றி தானே நேரடியா வந்து நாங்கள் எங்க இலக்கு முக்கிய இலக்கா இருக்கணும். ஆனா நாங்க என்ன, ஒரு சத்தியமூர்த்தி அப்படின்ற ஒரு நபரை பற்றி அவதூறு பரப்புறதுலையும் அஹ் அதை பற்றியான வதந்திகளை பார்த்து சரி எங்களுக்கு நாங்களே ஒரு சந்தோஷப்படுறதுலையும் அவர் அப்படி இப்படி என்று பேசுறதுல தான் வந்து எங்கள்ட நேரம் மெனக்கெட்டு கொண்டு போகுது. அப்ப இது உண்மையா நல்லதான்னு கேட்டா இல்லை. ஏன் இங்க பேசிக்கொண்டிருக்க என்ன எங்கட உண்மையான இலக்கு வந்து தவறுது அல்லது என்ன இன்னொரு பக்கமா பார்த்தா எங்களுக்கு உண்மையான இலக்குல அக்கறை இல்லை அப்படின்னால தான் நாங்க தனிப்பட்ட ரீதியான நாட்களை வந்து தாக்கி கொண்டு இருக்கிறோம். அதுல தாக்கி அதுல சந்தோஷப்படுறோம். ஏன்டா எங்களுக்கு ஒரு கட்டத்துல தெரியுதுன்னு சொன்னா எப்படியும் பொது நலக்குல ஒருத்தர் வந்து நல்லா செய்ய போறது இல்லை. அப்ப ஆக ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளையாவது தாக்குறோம், அதையாவது பார்த்து சந்தோஷப்படட்டுமன்ற மாதிரி தான் எங்கள்ட வாழ்க்கை வந்து இந்த சமூகத்தின் வாழ்க்கை போகுது. அப்ப இது உருப்படுமான்னு கேட்டா இல்லை. அவனையும் கெடுக்க போகுது, தானும் கெட போகுது. அதான் விஷயம். என்ன அவனை முதல் கெடுத்து போட அடுத்தது தான் கெடும். அது ஏன்னு சொன்னா அப்ப அதான் இவைக்கு ஒரு ம- இது இருக்கும், என்ன திருப்தி ஒன்று இருக்கு, என்ன அவன் கெட்டுட்டு வந்தானா அப்ப நானும் கெடலாம் அப்படின்னு சொல்லி என்ன இதுக்கு அஹ், வாழ்றாங்கன்றதை வந்து முக்கால்வாசி பேருக்கு தெரியல. சரி, எங்களை விடுவோம். நாங்கள் ஒரு கருத்தை இதில் சொல்லியிருக்கோம். இது எங்களுடைய சொந்த கருத்து தான். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். எங்களுக்கு தெரியும் எங்கள் நாட்கள் நிறைய மண்டை வீங்கியல் இருக்கிறீர்கள். மூளையை பயன்படுத்தி நல்ல அஹ், கருத்துக்களாக போடுங்கள்.